அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு சூறாவளி போல் சுழற்றி அடித்து கொண்டிருந்த உங்களுடைய வாழ்வில் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் சூரியன் தனது சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பெறுகிறார். அதோடு கேதுவோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். கன்னியில் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் குருவோடு இணைந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுவது என்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் குடும்பத்தில் அமைதி, தொழில் முன்னேற்றம், பொருளாதார ஏற்றம் முதலியவை நிச்சயமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்பட இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதோடு அவர் தைரியஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். எனவே எடுத்த காரியங்கள் தடையின்றி நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா துலாம் ராசினியர்கள் போட்டித் தேர்வுகளை எழுதிவிட்டு தேர்வு முடிவுகளுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு தேர்வு முடிவுகள் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதற்கு துணை புரிகிறார் 11ஆம் இடத்தில் இருக்கும் கேது பகவான். வீட்டில் ஆடம்பர பொருட்கள், துணிமணிகள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்குதுங்க. குடும்ப செலவுகளை எளிதாக சமாளித்து கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தத்திலிருந்து தவிர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. 12 செவ்வாய் என்பதால் மனதில் பதற்றம் அவ்வப்பொழுது வருங்க. எந்த காரியத்திலும் அவசரப்படும் குணம் அதிகரிக்கும். அதனால் ஒரு செயலை செய்வதற்கு முன்னர் ஒரு முறைக்கு பல முறை தீர விசாரித்து யோசித்து அந்த முடிவை நீங்கள் எடுக்கும் போது நிச்சயம் அவற்றிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதனால் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு சூழ்நிலையிலும் பதற்றப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, பிறர் விஷயத்தில் தலையிடாதீங்க. ரத்த அழுத்தம், சர்க்கரை முதலிய வியாதிகளை கண்காணித்து மருத்துவரிடம் பார்த்து கொள்ளுங்க. சகோதர உறவுகளோடு உரசல்கள் வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய குடும்பம் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே இந்த வாரத்தில் போதுமானதாக அமைகிறது. மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. அதே போல மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் அஷ்டமத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே சமயம் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிகிறது. எனவே பொருளாதார நிலை உயருங்க. பொது முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு. அருள் தரும் ஆலயங்களுக்கு செல்லும் ஆன்மீக பயணங்கள் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் துலாம் ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசியின் மீது குரு பார்வை பதிவதால் கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடங்கல்கள், தாமதங்கள் அகன்ற ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுவதால் பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. வாரிசுகளால் வாட்டங்களும் விரயங்களும் ஏற்படுங்க. அதனால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் தற்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு வருவது என்பது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசினியர்களான உங்களுக்கு சுக்கிரனுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க இருக்கு. நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே எதிர்பாராத வெற்றிகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. பயணங்களால் பலன் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வெளிநாடு செல்வது சம்பந்தமாகவும் அல்லது வெளி மாநிலம் செல்வது சம்பந்தமாக முயற்சி எடுத்திருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம முன்னேற்ற பாதையில் ஏற்பட்ட குறுக்கீடு அகல இருக்கு. அதே போல் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளையும் நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க. அதனால் வீட்டிற்கு தேவையான அவசிய ஆடம்பர பொருட்களை மட்டும் வாங்கினால் போதுங்க. தேவையில்லாத விஷயங்களை வாங்கி கடன் சுமையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். அதாவது கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் என்பது பழமொழி. உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திற்கு வருவதால் அதிகமான விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சேமிப்புகள் கரையும், வருமானம் ஒரு மடங்கு வந்தால் விரயம் இரு மடங்காக இருக்குங்க. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காமல் இருப்பது மன வருத்தத்தை தரும். ஆனால் இந்த வாரத்தினுடைய இறுதிக்குள் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்களுடைய உழைப்புக்கேற்ற மரியாதை நிச்சயம் கிடைக்க இருக்கு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் கடன் சுமையின் காரணமாக வாங்கிய சொத்து விற்க நேரிடும் என்ற நிலையில் இருந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் அந்த மாதிரியான நிலை ஏற்படாதுங்க. ஏன்னா அந்த கடன்களை அடைப்பதற்கான வழி பிறக்க இருக்கு. அந்த அளவிற்கு வருமானம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு உங்களுக்கு தேவையான அளவிற்கு கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதுல சந்தேகம் இல்லைங்க. இந்த வாரத்தில் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயர இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பிற்பகுதியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டுங்க. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. மன நிம்மதி குறைய இருக்கு என்பது கிரகநிலைகள் உறுதியளிக்குது. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை துர்க்கைக்கு விளக்கு போடுங்க. வேண்டியவை அனைத்தும் நடக்கும்.